இங்கு பேசிய பலரும் அண்ணன் சீமானாக இருக்கட்டும், அமைச்சர் அவர்களும் இருக்கட்டும், அனைவரும் நம்பிக்கைக்கு பாத்திரமாக ஒரு பத்திரிகை ஊடகம் இருக்க வேண்டும். ஏன்னா இந்த fourth pillar of the democracy. இப்படி இருக்கும்போது நாம் உண்மையை மட்டும் பேச வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இந்த பத்திரிகைகள் இருக்க வேண்டும், ஊடகங்கள் இருக்க வேண்டும், தொலைக்காட்சிகள் இருக்க வேண்டும். இங்கு சீமான் பேசும்போதும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த நம்பிக்கை என்னை போன்றவர்கள் சிறந்த செய்திகளை அவர்கள் வெளியிடுவார்கள், செய்தியாளர்கள் இன்னும் நல்ல செய்திகளை தான் வெளியிடுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிற சீமான் அவர்களே, உங்களுக்கும் அந்த நம்பிக்கை வரும், இந்த நம்பிக்கை அதை செய்யும் என்ற எண்ணம் எனக்கு இருக்கிறது. இங்கே ஒன்றை மட்டும் சொல்லணும், views are different from news. News has to be news. அதை மிகைப்படுத்தி எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லும் போது அது திசை திரும்பி வேற எங்கோ சென்று கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு whatever you see in your mobile phones or in the channels or shorts, இவ்வளோ வந்துருச்சு. பெரிய லெவலில் வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக ஆக இந்த செய்தி உண்மைதானா இல்லையா என்பதை நாம் புரிந்து கொள்வதிலே மிகவும் கடினமாக இருக்கிறது. காலையிலே பலரும் வந்து எனக்கு கேள்வி கேட்டார்கள், அண்ணா 500 கோடி வீடை நீங்கள் வித்துட்டு ஒரு வாடகை வீட்டுக்கு போயிட்டீங்களாமே, எங்கே அந்த செய்தியை பார்த்தேன், ஊடகத்தில் இருக்குன்னு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஐயா 500 கோடி ரூபாய்க்கு நான் வீடு கட்டுறதுன்னா 10 கோடிக்கு வீடு கட்டி 400 கோடி அவங்க பேங்க்ல போட்டுட்டு நிம்மதியாக எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் ரிட்டையர் ஆயிருப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஆக இதை இங்குள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் வெளிநாட்டில் இருப்பவர்கள் பார்க்கும்போது ஓஹோ இவரும் ஹாலிவுட் நடிகரை போல 500 கோடிக்கு வீடு கட்டியிருக்கிறார்கள் நினைத்து விடுவார்கள். இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், உண்மையை உண்மையாக சொன்னால்தான் நம்புகிறவர்களும் இருக்கிறார்கள், நம்பாதவர்களும் இருக்கிறார்கள். நம்பகத்தன்மை இருக்க வேண்டும் செய்தியாளர்கள். You should be educated, you should be knowledgeable. நீங்கள் கேள்வி கேட்பதற்கு முன்போ, பத்திரிகை செய்தியை வெளியிடுவதற்கு முன்போ உங்களுக்கு அந்த செய்தியை பற்றியோ நடக்கின்ற நடப்பையை பற்றியும் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும். நான் சில பலமுறை சீமானை பார்ப்பேன். இங்கு நான் பேசும்போது கட்சி சார்பற்று எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாமல் நான் பொதுவாக பேசும்போது சீமான் கேட்கிற சில சமயம் நான் பார்ப்பேன், கோபமாக கேட்பாங்க, நீங்க அந்த செய்தியை பார்த்தீங்களான்னு கேட்பாங்க.
இருக்கீங்களா?
நமக்கு அந்த கேள்வி கேட்கணும்னு ஆசை தோணும்.
உங்கள் ஃபோன் வச்சுக்கோங்க பாருங்க.
ஏன்னா உங்களுக்கு தெரிந்திருப்பதை நீங்கள் கேட்கிறீர்களா, இல்லை எங்களிடமிருந்து தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் கேட்கிறார்கள் என்று புரிவதற்காக அந்த கேள்வி எழுகிறது.
யாரும் ஃபோன் லைனில் வரல, நீங்கள் வச்சுக்கோங்க, ஏன்னா கூப்பிட வைக்காண்டி.
அது கோபமாக கடும் சொல் சொல்வதற்காக அல்ல. நீங்கள் கேட்கும் போது have you done your homework? நீங்கள் அந்த செய்திகளை வெளியிட நினைக்கும் போது அந்த செய்திகள் மக்களை சென்றடையும் போது அது உண்மையான செய்தியாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான நம்பிக்கை. இதுக்கு இந்த நம்பிக்கை குடும்பத்துடன் வழங்கும் போது இவர்கள் உறுதியாக, ஏன்னா 27 ஆண்டுகள் அவர்கள் பத்திரிகை நடத்தியிருக்கிறார்கள். அதன் பிறகு இனிமே இது டிஜிட்டல் உலகம் என்று மாறும்போது